கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, தண்ணீர்களை கடக்கும்போது. நீ தண்ணீர்களை கடக்கும்போது நான் உன்னோடு இருப்பேன். ஏசாயா நாற்பத்தி மூன்று இரண்டு. பவுல் அப்போஸ்தலனும் நூற்றுக்கு அதிபதியும் மற்றவர்களும் கப்பலில் பிரயாணம் செய்து கொண்டிருக்கும்போது யூரோக்கிலித்தோன் என்னும் கடும் காற்று அந்த கப்பலில் மோதிற்று. கப்பல் அதில் அகப்பட்டு கொண்டது. அவர்கள் காற்றிற்கு எதிர்த்து போகக்கூடாதபடினால் காற்றின் போக்கிலே கொண்டு போகப்பட்டனர். பெருங்காற்று மழையில் மிகவும் அடிபட்டனர். சிலர் சரக்குகளை கடலில் எறிந்தனர். அநேக நாட்களாக சூரியனாவது நட்சத்திரங்களாவது காணப்படாமல் மிகுந்த பெருங்காற்றும் மழையும் அடித்து கொண்டிருந்தபடியால் இனி தப்பி பிழைப்போம் என்னும் நம்பிக்கை முழுவதும் அவர்களுக்கு அற்று போயிற்று. அநேக நாட்கள் அவர்கள் போஜனம் பண்ணாமல் இருந்தனர். பவுலுக்கு தேவனுடைய தூதனானவன் கப்பற் சேதமே அல்லாமல் உங்களில் ஒருவனுக்கும் உயிர் சேதம் வராது என்று கூறியதனால் எல்லாரையும் போஜனம் பண்ணும்படி பவுல் கேட்டுக்கொண்டார். மிகவும் வருத்தத்தோடே கடந்து மெலித்தா என்ற தீவை நெருங்குகையில் கப்பலின் பின்னணியம் அலைகளுடைய பலத்தினால் உடைந்து போயிற்று. சிலர் பலகைகள் மேலும் சிலர் கப்பல் துண்டுகளை பிடித்து கொண்டும் கரையேறி விட்டனர். ஆண்டவர் வாக்களித்தபடி எல்லாரும் தப்பி கரை சேர்ந்தனர் என்று இந்த சம்பவத்தில் நாம் பார்க்கிறோம். வேத புத்தகத்தில் சங்கீதம் நூற்றி ஏழில் கடல் பிரயாணத்தை குறித்து சில வசனங்களில் எழுதப்பட்டிருக்கிறது. கப்பலில் பிரயாணம் பண்ணி பல நாடுகளுக்கு தொழிலின் காரணமாக செல்கின்றனர். சமுத்திரத்தில் செல்லும் அவர்கள் கர்த்தருடைய அதிசய கிரியைகளை ஆழத்தில் காண்கின்றனர். திடீரென்று அவர் கட்டளையிட பெருங்காற்று எழும்புகிறது, அலைகள் கொந்தளிக்கிறது. அவர் ஆகாயத்தில் ஏறி ஆழங்களில் இறங்குகிறார்கள். அவருடைய இருதயம் பயத்தினால் கரைந்து போகிறது. வெறித்தவனைப் போல் அலைந்து தடுமாறுகிறார்கள். அவர்கள் ஞானமெல்லாம் பயனற்றதாய் போய்விடுகிறது. அப்பொழுது அவர்கள் தங்கள் ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார்கள். கர்த்தர் அவர்கள் விண்ணப்பத்தின் சத்தத்தை கேட்டு அவர்களை இக்கட்டுகளுக்கு நீங்களாக்கி விடுவிக்கிறார். கொந்தளிப்பை அமர்த்துகிறார். அதன் அலைகள் அடங்குகிறது. அமைதல் உண்டாதனின் நிமித்தமாய் சந்தோஷப்படுகிறார்கள். அவர்கள் செல்ல வேண்டிய துறைமுகத்தில் அவர்களை கொண்டு வந்து சேர்க்கின்றார் என்று அந்த சங்கீதத்தில் நாம் பார்க்கிறோம். ஆம், கப்பல் பிரயாணம் போலதான் நமது வாழ்க்கை பிரயாணத்தில் கடந்து இந்த தண்ணீரை கடந்து செல்லும்போது ஆண்டவரை நோக்கி நாம் கூப்பிடும்போது அவர் நம்மோடு கூட இருக்கிறார். துன்பம் துயரம் நிறைந்த இந்த வாழ்க்கையில் நாம் தடுமாற்றி மேலும் கீழுமாய் அலசடிப்படும்போது நம்மளுடைய ஞானமெல்லாம் முழுகி போய் என்ன செய்வது, எங்கு செல்வது என்று தடுமாறும் போதும் நம்மோடு இருக்கிற இயேசு நமக்கு உதவிக்கரம் கொடுத்து நமக்கு உதவி செய்ய வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். நம் வாழ்வில் வீசும் புயலை அமர்த்துகிறார், அமைதியை கட்டளையிடுகிறார். நாம் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான், தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று விசுவாசிக்கவும் அவரை நோக்கி நாம் கூப்பிட்டு ஜெபத்தில் தரித்திருக்கும் போது ஆண்டவர் நமக்கு ஒரு அமைதியை கட கட்டளையிடுகிறார். தண்ணீரை கடக்கும் போதெல்லாம் அவர் நம்மோடு கூட இருக்கிறார். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, இந்த புதிய ஆண்டிலும் நாங்கள் தண்ணீரை கடக்கின்றது போன்ற பிரயாணம் செய்யும் போது கர்த்தாவே ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கையாகிய கப்பல் பிரயாணம் போல எங்கள் வாழ்க்கை பயணத்தில் அலைகள், புயல்கள், சூறாவளிகள் வீசும் போதெல்லாம் நாங்கள் உம்மை நோக்கி கூப்பிடவும் ஆண்டவரே விசுவாசத்தோடு தேவன் என்னோடு இருக்கிறார், அவர் என்னை வழிநடத்தி செல்வார், கரை சேர்ப்பார் என்ற நம்பிக்கையோடு ஆண்டவரே நாங்கள் தண்ணீரை கடக்கும் போதெல்லாம் நீர் எங்களோடு இருக்கிறீர் என்ற விசுவாசத்தை எங்களுக்கு பெருக பண்ணியருளும். அப்படிப்பட்ட பாக்கியத்தை இந்த நாளில் கொடுத்து ஆசீர்வதித்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.